ஒரு நாள் ஒருத்தர் காரில் போகிறார் ஆஃபீஸ்க்கு. டைம் ஆயிடுச்சு, ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ் இருக்கணும், வேகமாக போகிறாரு. ஒரு சின்ன ரோடு, ஒரு வண்டி தான் போக முடியும். முன்னால் ஒரு ஜீப் நிற்கிது, போய் ஹார்ன் அடிக்கிறாரு, சீக்கிரம் போகணும்னு. உள்ளுக்குள்ள இருந்து ஒரு போலீஸ் மீசையோட, தம்பி வெயிட் பண்ணுப்பா, மினிஸ்டர் வராரு, கூட்டிட்டு போக வந்திருக்கேங்கிறாரு. என்ன பண்ணுவீங்க? ஓகே சார், பேசாம இருப்போமா, திரும்பி போகலாமா, இல்லை எப்போ போவாங்க, இது யோசிப்போமே தவிர சண்டை பிடிப்போமா? அடுத்த நாள் அதே தெருவில் வரீங்க, ஒரு கார் நிற்கிது, ஹார்ன் அடிக்கிறீங்க. ஒரு சின்ன பையன், அங்கிள் என்னோட தங்கச்சி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா, வந்தோடனே நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம், வெயிட் பண்ணுங்க, என்ன பண்ணுவீங்க? ஏ அடி, ஏ என்ன பட வாரத்தில் இப்போ வீரத்தை பார்க்கணுங்க, சத்தம் போடுவோமா இல்லையா? ஏன் புரிஞ்சுக்குங்க, இது ஒரு கான்செப்ட். நாம் யாரையாவது பார்த்து பயப்படுகிறோம் என்றால் நம்மளை விட அவர்களுக்கு சக்தி என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். யாரையாவது பார்த்து நமக்கு கோபம் வருதுன்னா நம்மளை விட சக்தி கம்மின்னு நாம புரிஞ்சிட்டு இருக்கோம். பாருங்க, அவங்க சக்தியோடு இருக்காங்கன்னு சொல்லல, நம்ம என்ன புரிஞ்சிருக்கோங்கிறத சொல்றோம். யாரை பார்த்து உங்களுக்கு கோபம் வருதோ உங்களை விட அவங்கள இழிச்சவாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். தான் கான்செப்ட். யாரை பார்த்து உங்களுக்கு பயம் வருதோ, ஐயோ நம்மளோட பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தங்க. அப்படி பெரிய ஆள் கிடைச்ச கிடையாதுங்க. ஞானி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? போலீஸ் கிட்ட, சார் நான் ஆபீஸ் போகணும் சார், மினிஸ்டர் அப்படிங்கிறக்காக ஓரமா நீங்க சார் சொல்லுவாங்கிறாங்க. அதான் ஞானி. அந்த பையனை ரசிச்சு, ஓகே தம்பி நான் வெயிட் பண்றேன்னு சொல்லி ரசிப்பாங்க. புரிஞ்சுங்களா? நம்ம தான் முடிவு பண்ணணும், இங்க பயப்படணுமா இல்லை கோவப்படணுமான்னு. ஞானிகள் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, இங்க கோவப்படணுமா பயப்படணுமான்னு. நாம அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதுதான் ஞானிகளுக்கு அவங்களுக்கு வித்தியாசம்.